தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். எகிப்து நாட்டில் வசித்த போது அதிக துன்பங்களை அனுபவித்த தந்தையாகிய புனித சூசையப்பரே, உம்மை வணங்கி ஆராதித்து புகழ்கின்றோம். திருக்குடும்பம் அங்கு நுழையும் முன்பாக அசித்த ஆவிகளுடைய ஆலயங்களும் பீடங்களும் சிலைகளும் இடிந்து விழுந்தபோது இந்த உலகில் உள்ள பொய்யான கடவுள்களுடைய ஆராதனைகள் நீங்கவும் அனைவரும் உம்மை அறிந்து வணங்கவும் செய்தருளும். கடவுள்களிடமிருந்து நாங்கள் ஆசிர்வாதங்களை பெற்றுக்கொண்டு எம் மக்களின் மத்தியில் உள்ள ஆங்காரம், கோபம், மோகம், சோம்பல், துர்போதனையை விலக செய்தருளும். நீர் பட்ட துன்பத் துயரங்களை நினைத்து நாங்கள் என்றென்றும் புண்ணிய நெறியில் வாழ, தவறாது வாழ எங்களுக்கு அருள் புரியும். எங்களுக்காகவும் உமது திருமகனிடம் மன்றாடும். புனித சூசையப்பரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். புனித சூசையப்பரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.